ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கடகம் ராசி மற்றும் கடகம் லக்கணத்தில் வந்து ஒரு ஜாதகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, இந்த ஜாதகருக்கு வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் வருவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள் என்ன? வாழ்க்கையில் வந்து ரெகுலராக ஒரு சில விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, நீங்கள் எதை நோக்கி நீங்கள் நகர்றீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு இரண்டாவது ராசி என்று சொல்லக்கூடிய ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நல்ல குழந்தை பாக்கியத்தையும் கல்வி சம்பந்தப்பட்ட ஸ்தானம் எல்லாமே அந்த ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் பேச்சை ஒரு 4 பேருக்கு 4 பேர் கேட்கணும் அப்படின்னாலும் அந்த இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த சிம்ம ராசி உங்களுக்கு வந்து சிறப்பாக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அந்த அமைப்பு சாத்தியமாகும். அப்போது உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசியை வந்து நீங்கள் வாழ்நாளில் வந்து தினசரி ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் இயக்கி கொண்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் தடையில்லாமல் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வருமானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து எவ்வளோ தான் பெரிய லட்சரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குங்க, கடனோடு வாழ்ந்துட்டு இருக்குங்க, நிரந்தர வருமானம் வரல அப்படிங்கும்போது வாழ்க்கை தடம் புரண்டு போகும். காசு பணம் இல்லைன்னா இன்றைக்கி உலகத்தில் யாருமே மதிக்க மாட்டாங்க. சொந்த பந்தம் உள்பட ஃப்ரெண்ட்ஷிப் உள்பட யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வரும்போது மட்டும்தான் காக்கா கூட்டம் மாதிரி இந்த சொந்த பந்தங்கள் உங்களுடைய உங்ககிட்ட வந்து நிற்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அட இவனா, இவங்கிட்ட 10 பைசா பிரயோஜனம் கிடையாது, இவங்கிட்ட போய் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இந்த உலகம் உங்களை தள்ளி கொண்டு போகுமே தவிர, அப்போ உங்களுக்கு காசு பணம் என்று சொல்லக்கூடிய வருமானம், நல்ல உணவு சாப்பாடு, நல்ல பேச்சு, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வாழ்க்கையில் நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, ஒரு 10 விஷயத்தை எளிமையாக சொல்கிறேன். உங்கள் ராசி லக்கணத்துக்கு இரண்டாவது ராசி என்று சொல்லக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்மம் என்றால் என்ன? தந்தை. எப்போ எப்போல்லாம் நீங்கள் தந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அப்போ எப்போல்லாம் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தை உருவாக்கக்கூடாது. தந்தை ஒரு கோபத்திலே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஒன்று திருப்பி அவரை இப்படி பேசிட்டாரு, இனி இவரை விடக்கூடாது அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து வலுக்கட்டாயமாக அவர் வம்பிழுத்து பேசாமல் இருந்தாலே மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. சூரியன்னா நீங்கள் எப்படி எழுதுறது, எப்போ நீங்கள் அதிகாலையிலே 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் சூரியனை வரவேற்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களோ அப்போவுமே உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சிடும். வருமானம், கடன் எது இருந்தாலும் அடிபட்டு போகும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான அனைத்து வித ஜீவராசிகளுக்கும் அவனே மூல ஆதாரணம்.
சரிங்களா? சூரியன் அப்படிங்கிறது சிவன். அப்போது நீங்கள் வந்து சூரிய நாராயணனை நீங்கள் காலையிலே தூங்கி எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு எந்திரிச்சு 6:45 வரும்பொழுது அந்த சூரியன் வந்து 6 மணிக்கு உதிச்சாலும் சரி, 7 மணிக்கு உதிச்சாலும் சரி, அந்த சூரிய உதயத்தை சிகப்பு மஞ்சள் கலரில் அப்படியே சூரியனை வந்து எந்திரிச்சு வெளியே வருவார் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் அப்படியே நீங்கள் அந்த சூரியனை வந்து ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் வந்து கண்ணை வந்து அப்படியே தட்டி முழிக்காமல் அந்த சூரிய ஒளியில் உள்ள கதிர்வீச்சுகளை நீங்கள் உள்வாங்கும் பொழுது அங்கே உங்களுக்கு சூரியனால் கிடைக்கக்கூடிய யோகம் அனைத்துமே இந்த பிரபஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கே தலைவன் அவர்தான், அவரே சிவன். சரிங்களா? அவரே கடவுள். சூரியன் உதிக்கல அப்படின்னாச்சுன்னா சோழி சுத்தம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ சூரிய உதயத்தை நீங்கள் பார்க்குறதே மிகப்பெரிய யோகம். சூரிய நாராயணன் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய யோகம். காலையிலே எந்திரிச்ச உடனே ஓ நம சிவாய அப்படின்னு ஒரு மந்திரத்தை உங்கள் வாயால் சொல்லிட்டு நீங்கள் எந்திரிச்சாலே அது மிகப்பெரிய யோகம். ஒரு டூரு போகிறோம், என்ன பண்ணலாம்? ஒன்றும் வேண்டாங்க. வருஷம் ஒரு முறை கன்னியாகுமரி போங்க. கன்னியாகுமரியில் போய் சூரிய உதயத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. வருஷம் ஒரு தடவை போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா சூரியன் வந்து எங்கெங்கே எல்லா பக்கம் இருந்து உதிக்கிறது தெரிஞ்சாலும் கன்னியாகுமரியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் இருந்து உதிச்சு வர்ற மாதிரி இருக்கும். கடல்லாம் என்ன? நீர், கடகம், நீர் ராசியில் இருந்து அப்படி உதிக்கிற மாதிரி ஒரு அந்த அந்த சூரிய உதயம் அங்கே தானே தெரியுது. அங்கே போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. சூரியன் மறைவதை பார்க்கக்கூடாது, சூரியன் உதயத்தை மட்டுமே பாருங்கள். வீட்டிலே வந்து பாருங்கள், சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டே ரெண்டு சிம்பிளாக சின்ன சின்ன விஷயந்தான். வீட்டிலே வந்து நீங்கள் தினசரி காலையில் எழுந்த உடனே சூரியன் சம்பந்தப்பட்ட காயத்ரி மந்திரங்கள். காயத்ரி மந்திரம் அப்படின்னாலே சூரியன் தான். காயத்ரி மந்திரம் நீங்கள் சூரிய காயத்ரி மந்திரம் நீங்கள் அடிக்கடி வீட்டில் காலையில் எழுந்த உடனே ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படி ஓட விட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதே உட்காந்து கேட்கணும் அப்படிங்கிறதில்ல. அந்த சூரியன் சம்பந்தப்பட்ட காயத்ரி மந்திரங்கள் உங்கள் வீட்டிலே ஒலிக்க ஒலிக்க உங்களுக்கு வந்து அது யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் எல்லா விஷயமும் சொன்னது தான், இருந்தாலும் மறுபடியும் முதல்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னாச்சுன்னா நேரம் காலம். யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 10 மணிக்கு பணம் 10 ரூபா தாரேன் அப்படின்னு சொன்னால் அந்த 10 மணிக்கு உங்களால் கொடுக்க முடியுமாங்கிறத கரெக்டாக யோசித்து டைமிங் கரெக்டாக நீங்கள் கொடுத்து அந்த வரவு செலவு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகமாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து காலம் நேரத்தை குறிப்பவன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எலக்ட்ரிக்கல் பில், சரிங்களா? கரண்ட் பில் கட்டுறோம்ல, கரெக்டாக பெண்டிங் போடாமல் கட்டணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த மாதம் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, சரி 100 ரூபா பெனால்ட்டி போட்டு கட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைன் போட்டு கட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு வாரம் கழிச்சு கட்டுவாங்க. அப்படி கட்டும் பொழுது அங்கேயே உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான தடை அங்கே ஏற்படும். ஏன்னா சூரியனை வந்து நீங்கள் வந்து டைம் கரெக்டாக கீப்பப் பண்ணணும். சூரியன் தான் பவர், வெளிச்சம். அப்போ இந்த வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும். அப்போ கொடுக்குறது இன்றைக்கி எது கொடுக்குது? இன்றைக்கி கரண்ட் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை.
அரை மணி நேரம் கரண்ட் இல்லாமல் போச்சுன்னா அவன் இன்றைக்கி தலைதறிக்க நிற்பான், ஐயோ கரண்ட் இல்லையே அப்படின்ட்டு. ஏன்னா சூரியன் என்று சொல்லக்கூடிய அந்த பவர் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக இருக்கணும், உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா எலக்ட்ரிக் பில் நீங்கள் வந்து ஃபைன் போடாமல் கட்டிக்கிட்டே இருங்க. அந்த எலக்ட்ரிக் பில்லை சேர்த்து வச்சுக்கிட்டே இருங்க. சரிங்களா? சேர்த்து வைக்கணும், அதான் முதல் பாயிண்ட்டு. கரெக்டாக கட்டணும், அந்த பில்லை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இது செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கட்டுற கடிகாரங்கள் வந்து எப்போவுமே வந்து சரியான டைம் காட்ட வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வேலைக்கு போகிறேனப்பா டைம் இல்லைன்னு சொல்லி 9 மணி வைக்கிறதுக்கு 9:15 வச்சுருப்பாங்க. அப்படி நீங்கள் ஃபாஸ்ட்டாகவும் வைக்கக்கூடாது, குறையாகவும் வைக்கக்கூடாது. ஏன்னா காலம் நேரத்தை குறிப்பவன் சூரியன். அவனே வந்து பார்த்தீங்கன்னா கால நேரத்தை சரியாக காட்டுவான். இன்றைக்கி 6 மணி 5 நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதிக்கணும் அப்படிங்கிறது பிரபஞ்ச கணக்கு அப்படின்னாச்சுன்னா 6:05க்கு சூரியன் உதிச்சே ஆகும். அது இன்றைக்கி மழை காலமாக இருந்தாலும் சரி, மேகம் மறைத்தாலும் சரி, மேகம் மறைக்கும் அவ்வளோதான். ஆனால் மறைச்சவரையும் எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் கரெக்டாக வாங்கும். அந்த டைமிங் காலம் நேரத்தை வந்து சூரிய உதயத்தை வந்து அடிக்கவே முடியாது. அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ கையில் கட்டுற வாட்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலம் நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த டைமிங் கரெக்டாக இருக்க வேண்டும். அதில் வந்து மாற்று கருத்தாக வந்து முன்ன வச்சேன் பின்ன வச்சேன்னு வைக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கடிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இப்போ வீட்டில் நம்ம மாட்டிருப்போம்ல, அது வந்து டெய்லி சரியாக ஓடுதான்னு செக் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம்னாச்சுன்னா கடிகாரம் ஓடி போயிருக்கோம், நின்று போயிருக்கோம், 10 ரூபாய்க்கு செல்லு வாங்கி சங்கடப்பட்டு அப்படியே விட்டுருவோம். அப்படி விடக்கூடாது. காலம் நேரம் டைமிங் சொல்கிறாங்கல்ல, எனக்கு நேரமே சரியில்லை சாமி அப்படிங்கிறாங்கல்ல, அந்த நேரமே அந்த கடிகாரம் தான். ஒருத்தர் கையில் கட்ட கடிகாரமும் வீட்டில் நீங்கள் மணி பார்க்குற அந்த கடிகாரமெல்லாம் சரியான டைம் துல்லியமான டைம் காமிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வருமானம் அப்படின்றதுல குறைவே இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைத்தால் எல்லாருமே செய்வீங்களான்னு கேட்டாச்சுன்னா சில பேருக்கு வந்து ஈகோ பிளாஸ் ஆகும், நான் போய் எப்படி அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. உங்கள் அப்பா இருக்கிறாங்க, மாதத்தில் ஒரு நாளாவது ஞாயிற்றுக்கிழமை நாள் உங்கள் அப்பாவோட துணி ஏதாவது இருந்துன்னா அதை நீங்கள் துவைச்சி கொடுத்தாலே அது உங்களுக்கு மிகப்பெரிய வருமானத்துக்கு உண்டான அமைப்பு. அப்போ சூரியன் நாள் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் வந்து அதிகமாக நீங்கள் கறி மீன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் சேர்க்காமல் விட்டாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இன்றைக்கி தானங்க கறி மீன் எல்லாமே. 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி மாதம், ஒரு ஆடி அமாவாசை, ஒரு தீபாவளி, இந்த மாதிரி நாளில் தான் கறியே நாங்கள் கண்ணில் பார்த்துருப்போம். அந்த காலம்லாம் இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு கோயில் திருவிழா நடக்கு அப்படின்னாச்சுன்னா திருவிழா முடிஞ்சு 3 நாள் கழிச்சதுன்னா அன்னைக்கு வந்து கறி எடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் போய் நிற்போம். கறி மீன் சாப்பிட்ட காலம். மீன் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடுவோம். இந்த கறி இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து அப்போ தான் அதிகமாக கிடையாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கறி இல்லாத நாளே இல்லைங்கிற மாதிரி நம்ம வந்து காலத்தை நம்ம நேரத்தையும் நம்ம மாற்றிக்கிட்டோம். அதனால தான் இன்றைக்கி நிறையா பேர் வாழ்க்கையில் வந்து பாருங்கள், குடும்பத்தில் வந்து குழந்தை இல்லாத பாக்கியங்கள் இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா காலம் நேரங்கள் வந்து மாறுவது போல் நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கும். அது மாறுறது வந்து நம்ம உடல் சூழலுக்கு நம்ம கரெக்டாக ஒத்து போகணும்ல. ஒத்து போகலை அப்படிங்கும்போது அது பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. அப்போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து கறி மீன் சாப்பிட்றத கொஞ்சம் நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வருமானம் வந்துடும்.
ஆனால் சொன்ன உடனே உங்களுக்கு வந்து கோபம் வரும். என்னது ஞாயிற்றுக்கிழமை நாளில் கறி மீன் நாங்கள் குறைக்கிறதா, நாங்கள் லீவ் போடுறதே ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்றதானப்பா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மைதான். அதை நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள் கறி எடுக்காமல் மற்ற நாளில் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அது ரெண்டாவது ராசியாக வருதுல்ல, மற்ற நாளில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி ஒரு 6 மாதம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வருமானத்தில் வந்து ஒரு நாளும் குறை இருக்காது. நிரந்தர வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே இருந்தாலும் ஒரு பக்கம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எந்தெந்த வழியில் பணம் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கோ அந்த வழி தடையில்லாமல் உங்களுக்கு வந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்மட்டம் மாதிரி. பேஸ்மட்டம் சரியாக இருக்குன்னா அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் பெரிய பெரிய பில்டிங் கட்டிக்கலாம். ஆனால் பேஸ்மட்டம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினாலும் அங்கே வந்து உங்களுக்கு நிற்காது. அப்போ அந்த சிம்ம ராசியை நீங்கள் தரமாக நீங்கள் இயக்கிக் கொண்டே இருக்கும் பொழுது அதன் மேல் வந்து உட்கார்ற எந்த எந்த கிரகமாக இருந்தாலும் யோகத்தை மட்டுமே செய்யும், கெடுபலன் செய்யாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து சூரியகாந்தி பூ செடி வச்சு நீங்கள் வளர்க்கலாம். அது வந்து உங்களுக்கு வந்து யோகம். சூரியகாந்தி எண்ணெய் சன்ஃப்ளவர் ஆயில் நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு உடம்பு சூழலுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதயம் நல்லெண்ணெய் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது உணவாக யூஸ் பண்ணணும். சரி, நம்மளுக்கு யோகம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு 4 நாளில் செய்ய வேண்டிய எண்ணெயை வந்து 2 நாளில் தீர்க்கக்கூடாது. அது லிமிட்டு. இது ரெகுலராக உணவாக பயன்படுத்தி வந்துகிட்டே இருங்க. அடுத்து கோதுமை சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். சப்பாத்தி பூரிலேருந்து எல்லாமே எடுத்துக்கலாம் ரெகுலராக கோதுமை சம்பந்தப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் சம்பந்தப்பட்ட சட்டையை நீங்கள் அணிவதும், ஆரஞ்சு கலர் சட்டை அணிவதும், ஆரஞ்சு சம்பந்தப்பட்ட கலர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது ஆடை துணிமணியில். அடுத்து இறை வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் போக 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 உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அங்கே போய் விளக்கு போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து அவரவர் யோசனையை பொறுத்தது. ஆனால் கடகராசிக்காரங்க வந்து விளக்கு போடும்போது பிரச்சனை வரும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போது நீங்கள் சிவ ஆலயங்களுக்கு போய் அங்கே வந்து சிவனுக்கு நீரால் அபிஷேகம் செய்யுங்கள், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள், தேன் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க, அபிஷேகம் செய்யலாம், பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க, அன்னாபிஷேகம் செய்யுங்க, இப்படி அபிஷேகங்கள் செய்யுங்க. சிவ ஆலயங்களுக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. சிவனுடைய மந்திரங்களை அடிக்கடி முணுமுணுத்து கொண்டே இருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரியன் சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து மலங்காட்டை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. சிங்கம் எங்கே வாழும்? மலைகளில் தானே வாழும், காடுகளில் தானே வாழும். அப்போது எப்போ ஒரு சிம்ம கடகராசியில் பிறந்த அன்பர் வந்து ஒருவர் வந்து மலை மேல் இருக்கும் தெய்வங்களை அதிகமாக இவர் போய் தேடி போய் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து வருமானத்தில் வந்து ஒரு நாளும் குறை இருக்காது.
கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்துட்டோம், நம்மளுக்கு வந்து திருச்செந்தூரில் தான் போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதை விட திருப்பரங்குன்றம், பழனிமலை இது போன்ற கோவிலை வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகம். மருதமலை இது போன்ற கோவில். ஏன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு இரண்டாவது ராசி வந்து சிங்கம் வாழ்கிற குகை சம்பந்தப்பட்ட ராசி. சிங்கம் வாழ்கிறது மலங்காட்டில் தான் வாழும். அப்போது எப்போ நீங்கள் வந்து வருஷம் ஒரு தடவையாவது நீங்கள் மலை ஏறி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கு வந்து வருமானத்தில் குறையில்லாமல் இறைவன் அங்கே கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கு வந்து கிரகங்கள் எங்கே வேணாலும் இருந்து போட்டு நீங்கள் மலை, ஏன்னா சிம்மம் அப்படிங்கிற அந்த மலங்காட்டு குடிக்கிறதுக்குண்டான ராசி அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை அதிகமாக நீங்கள் அந்த மலை மேல் இருக்கிற தெய்வத்தை நாடுவதும் மலை மேல் ஏறுவதுமே உங்களுக்கு யோகம். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன், வருஷம் வருஷம் போயிட்டுருக்கேன், சூப்பராக இருக்கும். திருவண்ணாமலை போயிட்டுருக்கிறேன் வருஷம் வருஷம், சூப்பர். மருதமலை போயிட்டுருக்கிறேன், ரைட்டு, சரிங்களா. பழனிமலை போயிட்டுருக்கேன், சிறப்பு. இப்படி மலை மேல் இருக்கும் தெய்வங்களை, குன்றின் மேல் இருக்கும் தெய்வங்களை, பெரிய மலை மேலே இருக்கிற தெய்வம் அப்படின்னா சிவன், சரிங்களா. கைலாய மலை நம்ம அங்கே போக முடியாது. குன்றின் மேல் இருக்கிற தெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன திருப்பரங்குன்றம், பழனிமலை, இதெல்லாம் சின்ன மலை. இந்த மாதிரி மலை மேல் இருக்கிற தெய்வங்கள். அப்போ அடிக்கடி நீங்கள் மலை ஏறி வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்ம ராசி வந்து காலதேவ கணக்குப்படி பார்த்தா 5ஆம் இடமாக வேலை செய்யும். சின்ன சின்ன குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சில உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருங்க. படிக்கிற குழந்தைகள், எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி. அடுத்து தாத்தா பாட்டி இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா காலதேவ கணக்குப்படி அந்த சிம்ம ராசி வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும். ஒரு வண்டலூர் ஜூ இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறோம், ஒரு மிருக சாலைக்கு போகிறோம், அங்கே சிங்கம் இருக்குன்னா அந்த சிங்கத்தை வந்து நீங்கள் துன்புறுத்தாமல் அந்த சிங்கம் இருக்கிற அந்த கூண்டு பக்கத்தில் நீங்கள் போய் ஒரு அரை மணி நேரம் நிற்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த சிங்கம் சம்பந்தப்பட்ட உடலில் இருந்து வர்ற ஒருவித வாடைகள், சரிங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா சிங்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு 2ஆம் இடமா வருது. நீங்கள் சிங்கம் சம்பந்தப்பட்ட கூண்டு பக்கத்தில் போய் நிற்கிறீங்க, அந்த சிங்கம் வந்து பிடரியை உதறது, அங்கங்கே ஆடுறது, அதனுடைய உடம்பு நம்ம உடம்புலேருந்து ஒரு வித வேர்வை வருது பார்த்தீங்களா. இது மாதிரி அந்த சிங்கம் சம்பந்தப்பட்ட உடம்புலேருந்து வர்ற ஒரு வித எனர்ஜி, அந்த எனர்ஜியை நீங்கள் வந்து உள்வாங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து வருமானம் வரும். சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்தாலும் யோகம். அன்னை ஆதிபராசக்தின்னு சொல்கிறோம்ல, சிங்கத்தின் மேல், புலி மேல் அல்ல, சிங்கத்தின் மேல், சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க, அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளேயோ கோவில்லையோ வந்து ஒரு எலக்ட்ரிக் பல்புன்னு சொல்லக்கூடிய டியூப் லைட்டு பல்பு ஏதாவது போய் பீஸ் போய் இருந்துச்சுன்னா உடனே அதை பிடுங்கி தூர போட சொல்லிவிட்டு உங்கள் செலவில் வந்து அந்த டியூப் லைட் பல்பு வாங்கி மாட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கும். ஏன்னா அது சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பவர், எலக்ட்ரிக்கல் பல்பு, சரிங்களா. அப்படி நீங்கள் அதை வாங்கி போடும்போது அங்கே சிம்ம ராசி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இறைவன் சன்னிதானத்தில் போய் நீங்கள் ஒரு விஷயம் செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வருமானத்துக்கு தடை இல்லாமல் அப்படியே அந்த இறைவன் உங்களுக்கு நகட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒரு விதத்தில் வந்துக்கிட்டே இருக்கும்.
சில பேருக்கு வந்து 2 மாதம் வருமானம் வரும், 6 மாதம் வருமானம் வராது. சில பேருக்கு வந்து வருஷம் ஃபுல்லாகவே வருமானம் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு வருஷம் ஃபுல்லாக வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இவங்களாம் பாருங்கள், நிரந்தரமாக ஏதோ ஒரு விஷயத்தை நான் சொன்ன இப்போ நான் சொல்லிட்டு வர விஷயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 விஷயமாக கடைப்பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்னாகும், நிரந்தர ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த டேமில் தண்ணி திறந்து விடாச்சுன்னா வந்துட்டு பார்த்தீங்களா, நிரந்தரமாக வருதுல, அதுவே வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 2 மாதம் செய்வாங்க, 2 மாதம் நல்லாயிருக்கும். அப்புறம் வாழ்க்கையில் ஒரு செட்டிலாகி உட்கார கண்டிஷனில் வரும்போது அப்புறம் செய்யலாம் அப்படி ஒரு அசால்ட்டில் விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும், வருமானம் அப்படியே கடன் நோக்கியே நகரும். அப்போ இந்த பரிகாரங்களை வந்து ஏழரை சனி அஷ்டம சனி எது வேணாலும் நடந்துட்டு போட்டு அது ஒரு ஓரமாக நடக்கட்டு, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. இது நான் சொல்கிறது இது குடும்பத்துக்கு வருமானத்துக்கு உண்டான டிபார்ட்மெண்ட். இதை நீங்கள் ரெகுலராக பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா, சனி வந்து அவர் ஒரு 5000 ரூபாய் செலவழிக்க ஆரம்பிச்சுன்னா வருமானம் பிரபஞ்சம் ஏதோ இல்லை ஒரு 6000 ரூபாய் தரப்போகுது. 5000 போனால் 1000 மிச்சம் தானே ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில். இப்படி உங்களுக்கு வந்து வருமானம் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உணவுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அல்வா சாப்பிடுங்க. கேரட் அல்வா செய்து சாப்பிடுங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா அல்வா நிறையா இருக்குது. அங்கே உள்ள அல்வா வந்து இங்கே இப்போ எல்லா பக்கமும் கிடைக்கிது. மஸ்கோத் அல்வா என்று சொல்லக்கூடிய, அதாவது கோதுமையில் செய்த தேங்காய் பால் கோதுமையில் செய்த மஸ்கத் அல்வா என்று சொல்லக்கூடிய அந்த அல்வாவை வந்து நீங்கள் அடிக்கி ஒருக்கா சாப்பிட்டுட்டு இருந்தாலே அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்வாவை குறிக்கிறதுக்கு உண்டான நட்சத்திரம் எதுன்னா மகம் நட்சத்திரம். அந்த மகம் நட்சத்திரம் எங்கே இருக்குன்னா சிம்ம ராசிலே தான் இருக்குது. அடுத்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து இருக்கிற சேர் என்று சொல்லக்கூடிய நம்ம சிம்மாசனம் சொல்கிறோம்ல, இந்த சிம்மாசனம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சேர் வந்து உங்கள் வீட்டில் இருக்குன்னா அதை வந்து உங்கள் காலால் நீங்கள் எட்டி உதைக்கக்கூடாது. ஏன்னா சிம்ம ராசி அப்படிங்கிறது சிம்மாசனத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, ராஜா மாதிரி வாழக்கூடிய ராசி. அந்த ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் இப்போ ராஜா எதில் உட்காருவார்? தரையில் உட்காருவார், சிம்மாசனத்தில் தானே. அப்போ சிம்மாசனம் என்பது ராஜா உட்கார்றது, நீங்கள் உட்கார்றது ஒரு சேர், சரிங்களா? சேர், பிளாஸ்டிக் சேர் அல்லது மரச்சேர் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா அதை எட்டி உதைக்கக்கூடாது. அதே சமயத்தில் அது உடஞ்சிருக்குது அப்படின்னாச்சுன்னா உடனே அதை நீங்கள் வந்து வேறு பக்கம் தூக்கி போட்டு வேறு வாங்கி வைங்க. சரி, மரச்சேர் ஒன்று இருக்குது, அது கிழக்கே மேற்கே ஆடிட்டு இருக்கு, நான் இங்கே உட்காந்தாச்சுன்னா கிழக்க போகுது, கீழ் கீழ்னு சத்தம் போட்டுருக்கு அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நீங்கள் ஒரு ஆசாரியை கூப்பிட்டு ரெடி பண்ணி வைங்க. இப்படி நீங்கள் ரெடி பண்ணி வச்சால் தான் உங்களுக்கு வருமானம். சரி, உடஞ்ச சேர், பிளாஸ்டிக் சேர் எங்கள் வீட்டில் ஒரு 5-6 சேர் கிடக்கப்பா, என்ன பண்ணுறது? உடனே ஒரு வியாபாரியை கூப்பிட்டு அவர் கையில் கொடுத்துட்டு மேற்கொண்டு 2 சேர் வாங்கி போடுங்க. நீங்கள் அதிகமாக உங்கள் வீட்டில் உள்ள உடஞ்சி போன சேர், இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொருட்களை வந்து நீங்கள் வீட்டில் சேர்த்து வச்சிருந்தாலே வருமானம் வராது. சூரியன் எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் இறைவன் சிரசில் மேல் இருக்கிற கிரீடத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்கள்.
கிரீடம் எல்லா தெய்வத்துக்கும் தலைமையில் கிரீடம் வச்சுருப்பாங்க. கிரீடத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். கையில் காசு பணம் நிறைய இருக்குது, சிறப்பாக இருக்குது, என்ன செய்யலாம்? உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு வந்து திரசு மேலே வைக்கிற ஒரு கிரீடம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது எந்த கிரீடமாக இருந்தாலும் சரி, அவரவர் வசதிக்கு ஏற்ப. ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, அந்த விநாயகர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பரிவட்டமாக கட்டுவாங்கள்ல விநாயகருக்கு, இந்த மாதிரி வந்து ஒரு 10 300 400 ரூபாய்க்கு வரும், அது கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாங்கி கொடுத்தாலும் வருமானம் தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். இதை ஏன் இவ்வளோ ஆழமாக நான் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அன்னாடம் செய்யக்கூடிய விஷயங்கள். என்னென்னமோ விஷயம் பண்ணுறோம்ல, அதில் வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய விஷயம் இதெல்லாம். இதை நீங்கள் ரெகுலராக கடைப்பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரி அவங்க வருமானம் அப்படி தடையாகவே இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, அப்பா இருக்கிறாங்கன்னா தினசரி அப்பா காலை தொட்டு வணங்குங்க, அப்பாவுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, அப்பாவை நல்லா பார்த்துக்குங்க. இதுவே உங்களுக்கு வந்து வருமானத்துக்கு உண்டான சூழல் வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அடிக்கடி பவர் ஆஃபீஸ் இருக்குல்ல, எலக்ட்ரிக்கல் பில் கரண்ட் பில் கட்டுறோம்ல, அந்த பவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி கூட்டம் நடத்துவாங்கல்ல, அந்த கூட்டங்கள் நடக்கிற இடத்துல போய் நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு வாங்க. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் சம்மந்தப்பட்ட அமைப்பு, அரசியல் தலைவர்கள், அரசு விழா சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு விஷயம் நடக்குது, அங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். ஏன்னா அங்கெல்லாம் போனால் சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற இடம். அந்த இடங்களுக்கு நீங்கள் போவது, அப்படி போயிட்டு அங்கே போய் சிறை எழுத்துடக்கூடாது, அங்கே போய் அவனை பேச இவனை பேச சண்டை எழுத்துடக்கூடாது. போனோமா நம்மளுக்கு வந்து கிரக தூண்டுதலுக்காக போகிறோம், 10ஓட 11 நிற்கிறோம், அவன் நின்றுட்டு உடனே அப்படி கிளம்பி வர்றோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சூழல் நீங்கள் உருவாக்கி வைக்கலாம். அடுத்து உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து மறைமுகமாக குடும்பத்தையும் வருமானத்தையும் ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா காலதெய்வ கணக்குப்படி உங்களுக்கு 5ஆம் இடம் உங்களுக்கு குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம், தாத்தா பாட்டிக்கு உண்டான ஸ்தானம் காலதெய்வ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சிம்மராசி. அப்போ உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த கிரகம் வந்து உங்கள் லக்கணப்படியே உங்கள் லக்கணத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசி வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னாச்சுன்னா, இந்த சிம்மராசி வலுவாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து மறைமுகமாக இந்த பிரபஞ்சம் கொடுக்குற விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதை கரெக்டாக கடைப்பிடிக்கணும். அப்போ சிம்ம ராசியை நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கணும். குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போனால் பிரச்சனை வருது, வேண்டாம் விட்டுருங்க. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து மறைமுகமாக உங்களுக்கு வந்து பின்னால் இருந்து உங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் பாடலாம் படிக்கிறாங்க, அவங்க பாடுற பாட்டாக கிடையாது. பின்னால் வந்து இப்போ எடிட் பண்ணி போடுறாங்கல்ல, பின்னால் வந்து படிக்கிற ஒரு ஆள், பாடகர் ஒரு ஆள், நம்ம நடிக்க, இது மாதிரி தான் வாழ்க்கையில் இப்படித்தான் சில விஷயம் உங்களுக்கு அரங்கேறி வந்துக்கிட்டே இருக்கும் மறைமுகமாக. அப்போது நீங்கள் தினசரி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? ஏன்னா இது போதும், இதே வீடியோ 20 நிமிஷம் தாண்டிட்டு இதுக்கு மேலே போனால் நீங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு மனசு வர தாண்டி போயிடுவீங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? பொதுவாக வந்து சிம்ம ராசியை நீங்கள் இப்படி இயக்கிக்கிட்டே இருங்க.
கோதுமை அரைக்கிறாங்க, அந்த மில்லுக்கு போகிறீங்க, கோதுமை அரைக்கிறீங்க, வீட்டுக்கு கொண்டு வர்றீங்க. அந்த கோதுமை மாவை நீங்கள் வந்து எந்த வழியில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். லேசாக சுட வச்சு வறுத்து சர்க்கரை போட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதை பூரி, சப்பாத்தி, சரிங்களா, அல்வா, அதில் கோதுமையில் என்னென்ன உணவுகள் இருக்கோ அனைத்து வகையான உணவுகளையும் நீங்கள் நிரந்தரமாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிம்ம ராசி உங்களுக்கு சாதகமாக இயங்கிக் கொண்டே இருக்கும். சிம்ம ராசி இயங்க ஆரம்பிச்சிட்டுனா நல்ல குடும்பம், நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு லட்சரியான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து அப்படி கொடுத்து கொண்டே இருக்கும், தடையில்லாமல் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வாழ்நாளாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் இதுதான். அடிக்கடி ஓம் நம சிவாய சிவாய நமக சிவன் சம்பந்தப்பட்ட மந்திரங்களையும் சூரியன் சம்பந்தப்பட்ட காயத்ரி மந்திரங்களையும் அடிக்கடி நீங்கள் கேட்கும்போது சிறப்பு. வேறு ஒன்றும் வேண்டாங்க, அவ்வளோ தூரம்லாம் எனக்கு சொல்லக்கு வரல. ஆனால் உங்கள் அப்பாவை அடிக்கடி உங்கள் அப்பா பேரை சொல்லுங்கள், அதுவே உங்கள் பரிகாரம் தான். ரெண்டாம் இடம் அப்பா பேரை நீங்கள் உங்களுக்கு முன்னால் இன்சிலே போட்டிங்களா, அப்படி தாத்தா பேரை சேர்த்து போட்டுக்குங்க. தாத்தா பேர் ஒரு பேராக வருது, அப்பா பேர் ஒரு பேர், உங்கள் பேர் எழுதுறது ரெண்டு சேர்த்து எழுதுங்க, சிம்மராசி வேலை செய்யும். அடுத்து குகைக்குள் இருக்கும் தெய்வங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும். எந்த ஒரு மகானை போய் வழிபாடு செய்ய போனாலும் சரி, குகைக்குள்ளே இருக்கிறாங்களா போய் வழிபாடு செய்யுங்க. அப்போ இந்த அமைப்பு எங்கே இருக்குன்னா, திருவண்ணாமலைக்கு நீங்கள் அடிக்கடி போகிறீங்க, திருவண்ணாமலைக்கு போகிறதுலாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். திருவண்ணாமலைக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு அந்த மலை மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போய் அந்த திருவண்ணாமலையில் கீழே கிரிவலம் வர்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷின்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள் வந்து குகைக்குள்ளே எங்கெங்கெல்லாம் இருக்கா, அந்த குகைக்குள்ளே இருக்கிற அந்த மகான்களை நீங்கள் தரிசனம் செய்வது உங்களுக்கு வருமானத்தில் வந்து ஒரு நாளும் குறை இருக்காது. வருமானம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும், ஒரே சீராக வந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் ஒரே சீராக வரும்போது உங்கள் வாழ்க்கை செழித்து கொண்டே இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும். சொன்ன வாக்கு நீங்கள் காப்பாற்றிக்கிட்டே இருப்பீங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்படியும் உங்கள் ராசி லக்கணத்திற்கு உண்டான ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியை இயக்கிக்கிட்டே இருங்க. முதல்ல வந்து தூங்கி முழிக்கிறத நேரத்தில் முழிங்க, ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.